எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கும்பராசியோட அதிபதியா இருக்கிறவர் சனி பகவான் தான். கும்பராசியில அவிட்ட நட்சத்திரத்தோட 3, 4 பாதங்களும் சதயம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களுமே அடங்கும். கூடவே புரட்டாதி நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதங்களும் அடங்கும். கும்பராசிங்கிறது காலபுருஷனோட அங்க அமைப்புல 2 கணுக்கால்களையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தர ராசி. கும்பராசி வாயு தத்துவத்தை கொண்ட ஒரு ஆண் ராசியாகவும் பார்க்கப்படுது. கும்பராசி ஒரு குடம் மாதிரியான அமைப்பு கொண்டது. குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்கிறதுங்கிறதே தெரியும். அந்த மாதிரி தான் இந்த ராசியில பிறந்தவங்க தங்களோட மனசுல இருக்கிறத மத்தவங்க தெரிஞ்சுக்காதபடி மறைச்சு வைக்கக்கூடியவங்க. தொடர்ந்து 10 நிமிஷம் இவங்க கிட்ட பேசினா மட்டும்தான் இவங்க மனசுல என்ன இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இவங்க கிட்ட பல திறமை இருந்தாலும் அதை சரியான முறையில வெளிப்படுத்த தெரியறதில்ல. ஆனா சரியான தூண்டுதல் மட்டும் இருந்துட்டா இவங்களோட திறமை அட்டகாசமா வெளிப்படும். கும்பராசியில பிறந்தவங்க நீண்ட ஆயுள கொண்டு இருப்பாங்க. உருவம் அமைப்புல புருவம் அழகாகவும் வளைஞ்சும் நெற்றி நடுப்பக்கம் சாஞ்சும் உதடு மூடியும் மூக்கு அகன்றும் இருக்கும். ஒருவித புன்சிரிப்போட சலரமா பேசக்கூடிய குணம் கொண்டவங்க தான் இவங்க. ஒரு காரியத்தை இவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டா அது முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கலாம். அதே மாதிரி குடும்பத்து மேல அதிகம் பாசம் கொண்டிருக்கிற இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில கணவன் மனைவி கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருந்தாலும், கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், பிரிந்திருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசி செய்யறது, தொழிலை விருத்தடியை செய்யறது, பணவரவை உண்டாக்க செய்யறது, ஜோதிட ரீதியான தீர்வுகள், அது மட்டும் இல்லாம செவ்வாய் தோஷம், இந்த மாதிரியான பரிகாரங்களுக்கும் தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்வு காணலாம். கும்பராசிக்கு இந்த பங்குனி மாதம் சுகஸ்தானத்திலையும் பாக்கியஸ்தானத்திலையும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் குறிக்கும். குழந்தைகளால மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் உச்சமடைகிறது மீன ராசியில ஏற்கனவே சஞ்சரித்து வர நீச்ச புதனோட தன்மையை மாத்தி நீச்ச பங்கு ராஜயோகத்தை ஏற்படுத்தி தராங்க. உச்ச அடையக்கூடிய சுக்கிரனால பொருளாதார நிலை மாறப்போகுது. மிகப்பெரிய அளவுக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளா கைக்கு வராம இருந்த தொகை கிடைக்கும். உத்தியோகத்துல இருந்து வந்த தடை நீங்கி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதே மாதிரி புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மார்ச் மாதத்தோட இறுதியில சுக்கிரன் பெயர்ச்சி முடிஞ்ச பின்னாடி நல்ல வாய்ப்பு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானமும் அதிகரிக்கும். மேலதிகாரிகளோட பாராட்டுகளுக்கும் நீங்க எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கை முரண்பாடா இருக்கிறதால சூரியன் ராகு சேர்க்கையும் முரண்பாடா இருக்குது. இதனால கும்பராசிக்கு திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிரகம் சூரியன் இரண்டாவது வீட்டுல ராகுவோட இணையிறது அவ்வளவு நல்ல அமைப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இரண்டாம் வீட்டுல சூரியன் இருந்தா பேச்சுல கடுமையா வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க பேச்சால குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் பேச்சுல கவனமா இருங்க.
பங்குனி மாசம் முழுவதுமே குடும்பத்துல பிரச்சனைகள் சண்டைகள் இருக்கத்தான் செய்யும். விட்டு கொடுத்து போகிறதும் அமைதி காக்கிறதும் அவசியமா சொல்லப்படுது. அதே மாதிரி பெரிய மனிதர்களை பகைத்து கொள்ளாதீங்க. உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த மாற்றம் இல்லைன்னு கவலை பங்குனி மாசத்துல 2 வாரங்களுக்கு பின்னாடி மாறிடும். அதனால பொறுமையா இருக்கிறது அவசியம். குடும்பஸ்தானத்துல ஒன்னா சஞ்சரிக்க இருக்கிற ராகு சூரியன் தேவையில்லாத பகையையும் எதிரிகளையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டிருக்கிறாங்க. அதனால தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறதை நிறுத்துங்க. குடும்பத்தினரை எதிரியா மாற்றிக்காதீங்க. மேலும் இந்த பங்குனி மாதத்துல கும்பராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப கும்பராசியிலே அவிட்ட 3, 4 பாதங்களே உடையவங்களுக்கு கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனி, சகோதர காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயோட அம்சத்துல பிறந்த உங்களுக்கு இந்த மாசம் உங்க ராசிநாதன் நட்சத்திரநாதன் 2 பேருமே ராசிக்குள்ளேயே சஞ்சரிக்கிறாங்க. உங்க ராசிநாதனான சனி செவ்வாய் வீடான மேசத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதனால உங்க ராசிக்குள்ளேயே செவ்வாய் பகையா மாறுறாங்க. ஒருத்தர் விவேகமானவங்களாகவும் மத்தவங்க நிதானமானவங்களாகவும் இருக்கிறாங்க. இதனால எதிர்மறையான குணம் கொண்ட இருவருமே ஒரே இடத்துல சஞ்சரிக்கிறதால ஒரு பக்கம் உழைப்பு மேல ஆர்வமும் இன்னொரு பக்கம் அக்கறையும் இருந்தாலும் அதே சமயம் தடையும் தாமதத்தையும் உண்டாக்குவாங்க. சனி பகவான் உங்க ராசிநாதங்கிறதால கோச்சார ரீதியா ஜென்ம ராசிக்குள்ளேயே அவர் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல அந்த இடத்துக்குரிய பலனை வழங்குவாங்கிறதால இந்த காலத்துல நண்பர்கள் வாழ்க்கை துணையோட எதிர்மறையான நிலை காணப்படலாம். அதனால பேச்சுல கவனமா இருங்க. யோசிச்சு சிந்திச்சு பேச பாருங்க. நல்லா பழகினவங்க கூட உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க எதுலையுமே எச்சரிக்கையா பழகுறதும் அளந்து பேசுறது நல்லது. அதே மாதிரி சுக்கிரன் சாதகமா இருக்கிறதால எத்தனை சங்கடம் வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். பணவரவும் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்கும். புதனுக்கு 2வது இடத்துல சஞ்சரிக்கிறதால ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சியை நிலைக்கும். அது மட்டும் இல்லாம பணியாளர்களோட விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா சங்கடங்கள் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகள்ல நீங்க கூடுதல் கவனம் தேவைப்படுது. அதே மாதிரி மேலதிகாரிகளை அனுசரிச்சு போறதால நெருக்கடிகளை உங்களால தவிர்க்க முடியும். பெண்கள் தங்களோட செயல்கள்ல கவனமா இருக்க வேண்டியது அவசியம். வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போறதால பிரச்சனையை உங்களால தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாம குரு பகவானோட பார்வை கலசரம் லாபஸ்தானத்துல இருக்கிறதால பின்விளைவை பத்தி யோசிச்சு செயல்பட பாருங்க. வருமானமும் உயரும். தொழில லாப நிலையும் இருக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க வார்த்தைகள்ல நிதானமா இருக்கிறது அவசியம். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்குமே வராதீங்க. அது சங்கடத்தை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்ப்பு எல்லாமே கொஞ்சம் இழுபறியா தான் இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில அக்கறை செலுத்த பாருங்க. வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமா இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்குன்னு நினைச்சீங்கன்னா வாராகிய வழிபட்டு வாங்க. அல்லல் தீரும், தீமையும் விலகும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆயுள் காரகன் நீதிக்காரகன்னு சொல்லக்கூடிய சனி, யோக போக காரகன்னு சொல்லக்கூடிய ராகுவோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. பிறக்க போகிற இந்த பங்குனி மாதம் உங்க ராசிநாதன் ராசிக்குள்ளேயே சஞ்சரிச்சு நெருக்கடிகளை உண்டாக்குனாலும் குருவோட பார்வை கூடவே இருக்குது. அதனால விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பும் தெய்வ அருளும் பரிபூர்ணமா இருக்குது. தொழிலை எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்கும். வாக்குஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு, சூரியன், அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேதுவோட சஞ்சாரம் வார்த்தைகளால நிதானத்தை நீங்க காட்டுறது அவசியம். ஏன்னா இவங்க அவசரப்பட்டு பேச வைப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்களை நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. உடல் நிலையிலும் நீங்க கவனம் தேவைப்படுது. இரவு பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் நீங்க தவிர்க்க பாருங்க. பண வரவும் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களோட பணிபுரியறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பா தான் இருப்பாங்க. அதே மாதிரி நீங்க திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய எந்த காரியமும் லாபத்தை தான் தேடித்தரும். ராசிக்குள்ளேயே செவ்வாய் சஞ்சரிப்பிருக்கிறதால எல்லா விதத்திலும் ஒரு விதமான அவசரம் இருக்கத்தான் செய்யும். ஆனா நிதானமா செயல்பட பாருங்க. படப்படப்பு, டென்ஷன் ஏற்படுனாலும் பின் விளைவு பத்தி யோசிச்சு பாத்தீங்கன்னா இந்த செயல்பாடுகளால உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதே மாதிரி அலுவலக பணியில இருக்கிறவங்க உங்களுடைய வேலையில மட்டும் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதிகாரிகளை அனுசரிச்சு போறதால பிரச்சனையை உங்களால தவிர்க்க முடியும். அதே மாதிரி உழைப்பாளர்களா இருக்கிறவங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும்னாலும் வேற சிந்தனை இப்போதைக்கு வேண்டாம். வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போக பாருங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். கணவரோட ஏற்பட்ட பிரச்சனையும் தீரும். குடும்பத்தை கவனமா நடத்திட்டு வாங்க. சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட பாருங்க. அதனால உங்களுடைய குடும்பங்கள்ல உங்களுக்கு நல்ல மதிப்பு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க வேகம், படப்படப்பு எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டம். நிதானமா நீங்க செயல்படுறதா நல்லது. விவசாயிகளா இருக்கிறவங்க எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும், வரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல விருப்பம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஆசிரியர்களோட ஆலோசனையை ஏற்று அதன் தகுந்த மாதிரி செயல்பட பாருங்க. தேர்வுல அதிக மதிப்பெண் உங்களால பெற முடியும். அது மட்டும் இல்லாம பரிகாரமா நவகிரக வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை ஏற்படும். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு நீதி நியாயத்துக்கு காரணம் சொல்லக்கூடிய சனி, ஞானத்துக்கும் அந்தஸ்துக்கும் காரணம் சொல்லக்கூடிய குரு பகவானோட அம்சத்துல பிறந்த உங்களுக்கு தனிப்பட்ட ஆற்றலும் விவேகத்தோட செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய சக்தியும் இயல்பாவே இருக்கும். பிறக்க போகிற இந்த பங்குனி மாதத்துல உங்க நட்சத்திரநாதன் 3ஆம் இடத்துல சஞ்சரித்தாலும் அவங்களோட பார்வை சப்தம பாக்கிய லாபஸ்தானத்துல பதியறதால நட்பு, வாழ்க்கை துணையால நன்மை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். கூடவே தெய்வ அனுகூலமும் உண்டாகும். பெரியவங்களோட காரியங்கள் உங்களால பெரியவங்களால நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல லாபமும் அதிகரிக்கும். பொருளாதார நெருக்கடியும் விலகும். தனஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறதால வரவு அதிகரிக்கும்னாலும் தவறான வருமானத்துக்கு மட்டும் ஆசைப்படாதீங்க. அது சங்கடத்தை மேல ஏற்படுத்தலாம். அதே மாதிரி பணியில கவனமா இருக்கிறதும் அவசியம். கூடுமான வரைக்கும் உங்களுடைய வேலைகளை நீங்களே முடிக்க பாருங்க. மத்தவங்களை நம்பி எந்த வேலையும் கொடுக்க வேணாம். பணியாளர்களா இருக்கிறவங்க விழிப்புணர்வோட செயல்பட பாருங்க.
பெண்களோட எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். குடும்பத்துல நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வாழ்க்கை துணையோட இருந்து வந்த சங்கடங்களும் விலகும். புதிய முயற்சிகளை இந்த காலத்துல நீங்க தவிர்க்கிறதா நல்லது. அதே மாதிரி வார்த்தைகள்ல எப்போதும் கவனமா இருக்க பாருங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை சாதிக்க முடியும். செல்வாக்கும் உயரும். அதே மாதிரி விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு வருவாய் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நெருக்கடிகளும் நீங்குன்னு சொல்லலாம். மாணவர்களா இருக்கிறவங்க பொது தேர்வு கவனத்துல கொண்டு படிப்புல மட்டும் அக்கறை செலுத்த பாருங்க. வெற்றி நிச்சயம். மேலும் மகாலிங்கேஸ்வரரை மனதில் நினைச்சு வழிபட்டு வாங்க. தடைகள் எல்லாமே நீங்கும். நன்றி நண்பர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.